அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வையகத்தை வடிவமைத்து வானுலகை உருவமைத்து சிரிக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய சிறந்த படைப்பாக மனிதனாகிய நம்மை படைத்த இறைவனை புகழ்ந்தவனாய், நிலவளமும் நீர்வளமும் நீளம் போர்த்த நெடுங்கடலின் பொருள் வளமும் நிறைந்த நம் நாட்டில் ஆயிரம் கட்சிகள் பிறந்தாலும் மறைந்தாலும் ஒற்றுமையாய் ஒருவர் பேச்சை ஒருவர் கேட்டு ஒளிவு மறைவின்றி பளிச்சிட்டு உங்களுக்காகவே நாங்கள் என்று இரக்கம் கொள்ளலே முஸ்லிம் காங்கிரஸ் அரசியல். உங்களுக்காகவே நாங்கள் என்று இரக்கம் கொள்ளலே முஸ்லிம் காங்கிரஸ் அரசியல். தலைவர் அஷ்ரப் எனும் தோப்பாகிய தனிமரத்தில் மலர்ந்ததே முஸ்லிம் காங்கிரஸ் எனும் அழகிய பூ. தலைவர் அஷ்ரப் அவர்களின் சேவையின் சிந்தனையில் உதித்ததே இதன் சிறப்பு. அஷ்ரப் எனும் தோப்பாகிய தனிமரம் இதுவே தான் கூற வந்த கவிதையின் தலைப்பு. அவர் ஒரு அரசியல் தலைவரா, அவர் ஒரு கல்வி வித்தகரா, அவர் ஒரு அறிவியல் மேதையா, அவர் ஒரு சமத்துவ வாழ்வின் தூதரா, அவர் ஒரு ஆன்மீகம் கலந்த சமதர்ம சிற்பியா? யார் நம் தலைவர்? யார் நம் தலைவர்? மனித நேயம் கொண்டு சமுதாய நெறி பரப்பி நேர்மையான அரசியல் வழிமுறை வகுத்து அறிவியல் ஆற்றலை வெளிப்படுத்தி மக்கள் வாழ்வை வளப்படுத்தி சாதி மத இனபேதமின்றி உழைத்து நம் நாட்டுக்கே நல்ல ஆலோசனை கொடுத்து ஆன்மீகத்தின் துணை கொண்டு சர்வ சமயத்தின் ஒழுக்க நெறி கொண்டு நம் நாட்டுக்கே தலைவர் எனும் பெயர் கண்டு தோப்பாகிய தனிமரம் அஷ்ரப் தான் நம் தலைவர். நம் நாட்டுக்கே தலைவர் எனும் பெயர் கண்ட தோப்பாகிய தனிமரம் அஷ்ரப் தான் நம் தலைவர். முஸ்லிம் காங்கிரஸ் தலைமையாக சென்ற நம் தலைவர் அடைந்தார் பல பதவிகளை. அமைச்சர் பதவியில் நின்ற நம் தலைவர் செய்தார் பல உதவிகளை. மனித பாகுபாடுகளை களைத்தெறிந்து சமத்துவத்தை நிலைநாட்டி நம் நாட்டு அரசியல் பிரிவையே வென்ற நம் தலைவர் பல இன்னல்களையும் கடந்தார், வாழ்வினிலே சிறந்தார். நம் நாட்டு அரசியல் பிரிவையே வென்ற நம் தலைவர் பல இன்னல்களையும் கடந்தார், வாழ்வினிலே சிறந்தார். அன்று தலைவர் அஷ்ரப் அவர்கள் மக்கள் ஆட்சியை செதுக்கும் ஒளியானதால் இன்று முஸ்லிம் காங்கிரஸ் மனிதனின் கொள்கை மொழியானது. அன்று தலைவர் அஷ்ரப் அவர்கள் அரசாங்கத்தை அளக்கும் அளவுகோலானதால் இன்று முஸ்லிம் காங்கிரஸ் அதிகாரத்தை எழுதும் எழுதுகோலானது. அன்று தலைவர் அஷ்ரப் அவர்கள் ஆட்சியை நடத்தும் மந்திர சொல்லானதால் இன்று முஸ்லிம் காங்கிரஸ் அரசியல் எனும் மந்திர கோலானது.
அன்று தலைவர் அஷ்ரப் அவர்கள் மக்களை சிந்திக்க வைத்ததால் ஏற்பட்டது அரசியல் புரட்சி. இன்று நம் கட்சியால் நம் சமூகத்துக்கே ஏற்பட்டது புது மலர்ச்சி. அன்று திகழ்ந்தாய் நம் நாட்டுக்கே ஒளி விளக்காய், இன்று மறைந்தும் வாழ்கிறாய் அணையாத விளக்காய். கால் வைக்க தயங்கும் இடத்தில் கால் பதித்து சாதனைக்காரனானாய், எளிமையாய் உலா வந்த ஏழை வீட்டு தோழனானாய். தோழனாய் தோள் தட்டி உரிமையோடு தவறை திருத்தி முஸ்லிம் காங்கிரசின் தகப்பனாய் தேசத்தின் தலைவனாய் போற்றப்பட்ட நம் தலைவரை பற்றி படிக்காத மேதைகளும் இல்லை, பிடிக்காத மனிதர்களும் இல்லை. சூரிய ஒளியாய் நாட்டில் உதித்து இருளெனும் தீமையை எரித்து மக்கள் மனதில் இடம் பிடித்தவர் நம் தலைவர். எறும்பு போல உழைத்து கரும்பு போல இடித்து மக்கள் முகத்தில் சிரிப்பை பார்த்தவர் நம் தலைவர். விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதில்லை, விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதில்லை, விட்டு கொடுத்து உயர்ந்து போனவர் நம் தலைவர். பல பேரறிவு கொண்ட இளைஞர்கள் மனதிலும் பல பேரறிவு கொண்ட இளைஞர்கள் மனதிலும் நம்பிக்கை நாயகனாய் இவர் முகம் மட்டுமே. அன்று பெரும் தலைவராய் வானில் பறந்த போது நின்றது நம் தலைவரின் சத்திய மூச்சு. இன்று மரத்தின் வேராய் பூமியில் சிறந்து நிற்கிறது நம் தலைவரின் சமத்துவ பேச்சு. எளிமையிலும் எண்ணத்திலும் கருணையிலும் கருத்திலும் உயர்ந்த உன்னை தேடும் இரு விழிகளும் இனிமையாக போற்றிட விண்ணுலகம் சென்றும் மண்ணுலகில் என்றும் விண்ணுலகம் சென்றும் மண்ணுலகில் என்றும் தலைவர் அஷ்ரப் அவர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அன்று சரித்திரம் படைத்தோன் வாழ்வே ஒரு கவிதையானது இன்று. அன்று சரித்திரம் படைத்தோன் வாழ்வே ஒரு கவிதையானது இன்று. நன்றி வசலாம்.